வள நாட்டில் தானும் மாதம் மூன்று மலை வருஷம் முகங்கள் மாறி நீதி நிலையம் இத்த மலை பெய்யுது அங்கே நல்லா செழிப்பா இருக்குது நம்ம பொன்னிவள நாட்டுக்கு போனா நல்லா உண்டு பசியார கொள்ளணும் சொல்லி பண்டிகைப்பட்டது பொன்னிவள நாட்டுக்கு புறப்பட்டு வந்த பாவடி கட்ட தான் வீர் என்று கத்தம் நறுக்கு தானும் மேச தொடங்கியது மிங்கவும் ஆகி வெள்ளுக்கட்டை வேலை எடுத்து ஓடி போய் புத்தனை பாவம்